புனித ஜூலி பில்யார் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரான்சில் வாழ்ந்த ஒரு அற்புதமான திருவாழ்வாளி. தூய ஆவியின் வழிநடத்தலில் ஏழை சிறுமிகளுக்காக அர்ப்பணிப்புடன் கல்வி வழங்கும் பணிக்கு அவர் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தார். பல வருடங்கள் ஊனமுற்றிருந்த போதும் கடவுளின் செயலாளியாக இருந்து உணர்ச்சிமிக்க எளிய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இவர் நிறுவிய Sisters of Notre Dame de Namur இன்று உலகம் முழுவதும் ஏழைகளுக்கான கிறிஸ்தவ கல்வி சேவையில் விளங்குகிறது. கற்றல் குறைபாடுகள் உள்ள மாணவர்கள், கல்விக்காக போராடும் மாணவியர் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாவலர் என்று திருச்சபை அவரை கௌரவிக்கிறது. ஜெபம். புனித ஜூலி பில்யார், உங்கள் போல நாங்களும் கடவுளின் அன்பை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு சிறுவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கல்வி வழியாக இறைவனின் ஒளியை கொண்டு செல்ல அருள் தாரும். எங்கள் கல்வி சேவை உம்மால் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமேன்.